Please subscribe Sadhguru Sai Creations.
நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு என்னென்ன செய்யலாம்? ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா கையில் ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு உடல் வலிமை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நரம்புகள் எல்லாமே ரொம்ப வீக்கான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இல்லை இரவு நேரத்தில் தூங்கும் பொழுதோ அதிகமான நரம்பு வலிகள், கால்களை வந்து நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்குது, இடுப்பு பகுதியில் அதிகமான வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் பாதிப்புகள் இருந்தால் நரம்புகள் தொடர்பான வலி நமக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நரம்புகள் வலிமை இழந்து இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம்? Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு என்னென்ன செய்யலாம்? ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா கையில் ஒரு நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நரம்பு தளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு உடல் வலிமை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நரம்புகள் எல்லாமே ரொம்ப வீக்கான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இல்லை இரவு நேரத்தில் தூங்கும் பொழுதோ அதிகமான நரம்பு வலிகள், கால்களை வந்து நரம்பு சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்குது, இடுப்பு பகுதியில் அதிகமான வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதை விட ஒரு சிலருக்கு என்னென்னா கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் முதுகு தண்டுவடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் பாதிப்புகள் இருந்தால் நரம்புகள் தொடர்பான வலி நமக்கு ஏற்படுது. அதாவது கைகளில் வந்து மரத்து போகிற உணர்வு நிறைய பேருக்கு இருக்கும். செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் இருக்குது, இல்லை டிஸ்க் பல்ஜி இருக்குது அப்படின்னா, கழுத்து பகுதியில் வலி இருக்குன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் உட்காந்துட்டே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸோ அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் வந்து அங்கே நர்வ்ஸ் கம்ப்ரெஸ் ஆகும்போது நமக்கு கைகளில் வலி ஏற்படுது, மரத்து போகிற ஒரு உணர்வும் இருக்கும். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் நமக்கு வந்து நர்வ் கம்ப்ரெஷன் இருந்தால் கால்கள் குதிகால் வரைக்குமே நமக்கு அதிகமாக வலி வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதாவது இடுப்பு பகுதியிலிருந்து காலோட பின்பகுதி வரைக்கும் நமக்கு வலி வந்து குதிகால் வரைக்கும் வலி இருக்கும். இது வந்து சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய பெயின், மசில் நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலிகள். ஸோ இந்த மாதிரி நரம்புகள் வலிமை இழந்து இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம்? இதுவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கும் நரம்புகள் பாதிக்கப்பட்டு மரத்து போகிற உணர்வோ, கால்களில் வந்து ஒரு மத மதப்பு இருக்கிறது, சென்சேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நரம்புகள் பாதிப்புனால வரக்கூடியது தான். ஸோ இதை சரி செய்யறதுக்கு நம்ம உடலில் இருக் தேவையான சத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் பி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த விட்டமின்ஸ் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். அதே மாதிரி ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், புரோட்டீன் சார்ந்த உணவுகள் எடுக்கும்பொழுது இது எல்லாமே நம்மளுடைய நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நரம்புகளை வலிமையாக்குவதற்கு, நரம்பு தளர்ச்சி இருக்குது, ஒரு சிலருக்கு வயதானவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இந்த அல்சைமர்ஸ் மாதிரி பிரச்சனைகளில் நடுக்கம், கை கால்களில் நடுக்கம், ஞாபக மறதி, இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். இதை சரி செய்யறதுக்கும் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் சில வழிமுறைகள் இருக்குது. இதில் பேசிக்காக பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய மூலிகைகளில் முக்கியமான மூலிகைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் பூனைக்காளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விதை பொடி, இது நமக்கு பார்க்கின்சன் டிசீஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நரம்பு தளர்ச்சி இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு பூனைக்காளி விதைகள் பயன்படுது. ஸோ பூனைக்காளி விதைகளோட பொடி எடுத்து வச்சுக்கணும். இதனோட ஓரிதழ் தாமரை பொடியும் நமக்கு முக்கியமாக பயன்படுது நரம்புகளை வலிமை சேர்க்கிறதுக்கு. நிலப்பனங்கிழங்கு பொடி நமக்கு தேவைப்படும். பொதுவாகவே இந்த நிலப்பனங்கிழங்குன்னு சொல்கிறது நம்ம உடலில் வலிமை இல்லாமல் இருக்கும்போது, ஒரு காய்ச்சல் இருந்து வந்து உடம்புல வந்து ஸ்டாமினாவே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நிலப்பனங்கிழங்கை கஞ்சி மாதிரி வச்சு கொடுப்பாங்க இந்த பொடியை மட்டும். ஸோ இதை வந்து இதனோட சேர்த்து நம்ம சாப்பிடலாம். அடுத்ததாக அமுக்ரா கிழங்கு பொடி இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதனோட வந்து பார்த்தோம்னா நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய கீரை வகைகளில் பொன்னாங்கண்ணி கீரையோட பொடி. ஸோ இது எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு சூரணம் மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பாலில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை. இதில் ஜாதிக்காய் பொடி மட்டும் தனியாக எடுத்து நம்ம தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இரவு நேரத்தில் இந்த பொடியை சாப்பிடும்போது ஒரு இரண்டு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடியை இதனோட சேர்த்து சாப்பிடணும். ஸோ காலையில் சாப்பிடும்போது ஜாதிக்காய் பொடி தேவையில்லை. இரவு நம்ம இதை பாலில் கலந்து குடிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணோம், இதில் ஒரு இரண்டு சிட்டிகை அளவு இந்த பொடியை வந்து பாலில் கலந்துட்டோம். அதே மாதிரி ஒரு டூ பிஞ்ச் வந்து ஜாதிக்காய் பொடி இதனோட சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் வலிமையாகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து இந்த பொடிகள், இந்த சூர்ணத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ காலை இரவு காலை இரவு ரெண்டு வேளையும் பயன்படுத்தலாம். இந்த பொடியை நமக்கு வந்து சர்க்கரை நோய், சுகர் இருக்கக்கூடியவங்களும் பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க, ஸோ எல்லாருமே இதை வந்து பாலில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகுது. அதே மாதிரி தான் இரவு நேரத்தில் உறக்கம் ரொம்ப முக்கியம். நீண்ட நாட்களாக நம்ம வந்து ஏதாவது ஒரு மெடிசன் சாப்பிட்டுட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்லீப்பிங் பில்ஸ் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, ஸோ இந்த மாதிரி நீண்ட நாட்களாக மருந்துகள் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது இதனுடைய பக்க விளைவாகவும் நமக்கு நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு நான் சொன்ன இந்த மருந்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி உடலுக்கு குளிப்பதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காய திருமேனி தைலம் பயன்படுத்தலாம். இந்த காய திருமேனி தைலம் நிறைய வழிகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு இந்த ஆயில் எப்படி பயன்படுத்தணும்னா லேசாக ஹீட் பண்ணிவிட்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணணும். ஸோ பொதுவாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சூடாக இருக்கும்போது அந்த ஆயில் வந்து மைல்டாக சூடாக இருக்கும்போது தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து ஒரு வெந்நீரில் நம்ம குளியல் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இந்த மருந்து, நான் சொன்ன இந்த மருந்தும் இந்த ஆயில் பாத்தும் நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது நரம்புகள் நமக்கு வலிமையாகும். அதே மாதிரி விட்டமின்ஸ் பி நிறைய இருக்கக்கூடிய உணவுகள், கீரைகள் நம்ம சாப்பிடும்பொழுதும் நரம்புகள் வலிமையாக இருக்கும். இப்போ நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எளிமையான சித்த மருந்துகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.